வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இந்த செய்தி இன்றைய நாளிதழில் வெளியான செய்தியாகும். கலை கல்வியியல் கல்லூரிகளில் 881 கௌரவ விரிவுரையாளர்களை தற்காலிகமாக பணியமர்த்த அரசு முடிவு. தகுதியுள்ளவர்கள் அடுத்த மாதம் 8ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். முழுமையான செய்தியை காண்போம். செப்டம்பர், சென்னை, செப்டம்பர் 25. அரசு கலை கல்வியியல் கல்லூரிகளில் 881 கௌரவ விரிவுரையாளர்களை தற்காலிகமாக பணியமர்த்த தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை முடிவெடுத்திருக்கிறது. தகுதியுள்ளவர்கள் அடுத்த மாதம் அக்டோபர் 8ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். கௌரவ விரிவுரையாளர்கள் 2025-26ஆம் கல்வியாண்டில் அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் 881 கௌரவ விரிவுரையாளர்கள் தற்காலிகமாக பணியமர்த்தப்பட இருப்பதாகவும், அதற்கு விண்ணப்பிக்க அவகாசம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் உயர்கல்வித்துறை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: ஏழை எளிய மாணவர்களின் உயர்கல்வி தேவையினை பூர்த்தி செய்ய 15 புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்பட்டுள்ளன. கல்லூரிகளில் காலியாக உள்ள இடங்களில் உடனடியாக நிரந்தர ஆசிரியர்களை பணியமர்த்த இயலாத நிலையில், முதலமைச்சரின் அறிவுறுத்தலுக்கு இணங்க மாணவர்களுக்கான கல்வி கற்றலில் தொய்வு ஏற்படாமல் இருக்க ஏற்கனவே 574 இடங்களுக்கு தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்கள் தேர்வு செய்ய விளம்பரம் வெளியிடப்பட்டது. அதில் 516 பேர் தற்காலிகமாக பணியமர்த்தப்பட்டு உள்ளனர் அடுத்த மாதம் 8ஆம் தேதிக்குள். இதன் தொடர்ச்சியாக மேலும் 881 கௌரவ விரிவுரையாளர்களை தற்காலிகமாக பணியமர்த்துவதற்கு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 38 பாடப்பிரிவுகளில் 881 தற்காலிக கௌரவ விரிவுரையாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இது குறித்த முழு விவரங்கள் www.tngasa.org என்ற இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையதள முகவரி www.tngasa.org என்ற இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியுள்ளவர்கள் அடுத்த மாதம் அக்டோபர் 8ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். கடந்த ஜூலை 21ஆம் தேதி அறிவிப்பின்படி ஏற்கனவே கௌரவ விரிவுரையாளர் பணிக்கு விண்ணப்பித்தவர்கள் தற்போது விண்ணப்பிக்கும் போது தங்களின் விண்ணப்ப எண்களை பதிவு செய்து விண்ணப்ப கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு பெறலாம். தமிழ்நாடு அரசின் நெறிமுறைகளை பின்பற்றியும் கல்வித் தகுதி மற்றும் நேர்முகத் தேர்வு மதிப்பீடுகளின் அடிப்படையிலும் கௌரவ விரிவுரையாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இவ்வாறு அதில் அவர் கூறியுள்ளார். நண்பர்களே, இது இன்றைய நாளிதழில் வந்த செய்தியாகும். தகுதியுடைய பேராசிரியர்கள் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய பேராசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன். இந்த செய்தியானது இன்றைய நாளிதழில் வெளியான செய்தியாகும்.